சரு போறியா?
ஆமா போறேன் சூர்யா.
என்னை விட்டு போகாத சரு, இன்னும் கொஞ்ச நேரம் வெளியே போயிட்டு வரலாமா?
ஐயோ வேண்டாம்.
ஏன் சரு?
காலையில இருந்து உன் கூட தானே இருந்திருக்கேன் சூர்யா. எங்க அப்பா பாத்துருவா யாராவது. எனக்கு தோட்டத்துல வேலை இருக்கு, நீ போ சூர்யா.
சரு அப்படின்னா நான் ஊருக்கு கிளம்பட்டுமா?
ம், ஊருக்கு போறியா?
ஆமா சரு, உன்னை பார்க்கறதுக்காக தான் வந்தேன்.
என்னை விட்டு போகாத சூர்யா. நீ போயிட்டா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். நீ இங்கே இரு சூர்யா, இங்கே ஏதாவது வேலை பாரு சூர்யா.
சரு, என் டேடி அங்கதான் வேலை பார்க்க சொல்லியிருக்காரு. நான் இப்போ உன்னை பார்க்க வந்திருக்கதே அவங்க யாருக்கும் தெரியாது சரு. நான் மம்மி டேடி கூட பார்க்கல. நான் ஊருக்கு கிளம்புறேன் சரு.
வேண்டாம் சூர்யா, நாளைக்கும் இருக்க மாட்டியா?
நான் நாளைக்கு ஆஃபீஸ்க்கு போய் ஆகணும் சரு. அது மட்டும் இல்லாம தாத்தா பாட்டி தேடிட்டு இருப்பாங்க. அவங்க கிட்டயும் நான் ஆஃபீஸ் விஷயமா போறேன்னு சொல்லி தான் போய் சொல்லிட்டு வந்திருக்கேன். அதனால நான் இன்னைக்கு கிளம்புறேன் சரு.
என்னை என்னை பார்க்க எப்போ வருவ சூர்யா?
சீக்கிரமா வரேன் சரு. எங்க சரி?
எனக்கு கஷ்டமா இருக்கு சூர்யா.
கஷ்டம் எல்லாம் படக்கூடாது, நான் அடிக்கடி ஃபோன் பண்ணுவேன்.
ம் சரி சூர்யா.
இனி நீ கவலைப்படக்கூடாது.
ம் சரி சூர்யா.
நான் போயிட்டு வரேன் சரோ.
ம்
போயிட்டு வான்னு சொல்ல மாட்டியா சரோ?
போயிட்டு வா சூர்யா.
சரி சரோ, கவலைப்படாத. இனி அடிக்கடி உன்னை பார்க்க வருவேன், சரியா?
ம் சரி சூர்யா.
பாய் சரோ.
ம் பாய் சூர்யா. சூர்யா என்கிட்ட இன்னைக்கு போறதுக்குள்ள ஒன்று சொல்லுன்னு சொன்னாலா? ஐயோ போயிட்டானே. Surya, I love you.
<laughs> Saro love you சொல்லிட்டா.
சரோஜாமா,
ஐயோ அங்கிள், சரோ நானும் பேசுனது பார்த்துட்டாரா? என்ன சொல்வாருன்னு தெரியலையே. சரி சரி, இதுக்கு மேல நம்ம இங்க நிக்க கூடாது, கிளம்பிடலாம்.
என்னம்மா இதெல்லாம்? அந்த பையன் கூட எங்க போயிட்டு வரா?
எப்பா?
எங்க போயிட்டு வரான்னு கேட்டேன். காலையில இருந்து நீ தோட்டத்துல இல்ல, எங்கம்மா போயிருந்தா? நெட்டமாரி கிட்ட போய் சொல்ல சொல்லிட்டு போனியோ?
இல்லப்பா.
இப்ப நீ அந்த பையன் கூட வண்டியில தானே வந்தா?
எப்ப அது நான் தோட்டத்துக்கு வந்துகிட்டு இருந்தேனா, அவர் நான் தோட்டத்துக்கு தான் போறேன், நீயும் வண்டியில வாங்கி கூப்பிட்டாருப்பா.
அதான் வண்டியில ஏறி வந்தேன்.
சரோஜா, அந்த பையன்கிட்ட பேசக்கூடாது, அவனை பார்க்க கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கேனா இல்லையா? நீ என்னம்மா நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. அவிய குடும்பம் எத்தனை வருஷம் பழகுனாலும் சரி தூக்கி எரிஞ்சிருவாவ. பழகுனதுக்கும் மரியாதை இருக்காது, பாசத்துக்கும் மரியாதை இருக்காது. அந்த பையன்கிட்டயும் சரி, அந்த வீட்டுல யார்கிட்டயும் சரி, நீ இதுக்கு மேல பேசக்கூடாது. இதுக்கு மேல அப்பா சொல்ல மாட்டேன். இப்ப பார்த்ததுதான் நான் கடைசியா இருக்கணும்.
ம், சரிப்பா. சூர்யாவை பார்க்காம பேசாம என்னால எப்படி இருக்க முடியும்? அப்பா இனி பார்க்க கூடாது பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு போறவள நான் என்ன செய்வேன்? எப்பா எனக்கு என் சூர்யா வேணும்ப்பா. இதை நான் உங்களுக்கு எப்படி புரிய வைப்பேன்?
அனு!
சூர்யா எதுக்குங்க கீழே நீட்டு இப்படி கத்தி கூப்பிட்டுக்கிட்டு இருக்கா?
மம்மி, அனுவை தான் கூப்பிட்டேன்.
உன் பொண்டாட்டி ரூம்ல தான் இருப்பாங்க, போக வேண்டியதானே.
அவங்க இங்க வரட்டும், நான் எதுக்காக கூப்பிட்டேன்னு அதுக்கு பிறகு தெரியும். அனு, இங்க வாங்க.
இவர் எதுக்கு இப்ப இப்படி கூப்பிடுறாரு?
என்னாச்சு உங்க ரெண்டு பேருக்கும் ஏதோ பிரச்சனையா?
மம்மி, நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க.
இல்ல எதா இருந்தாலும் அம்மாட்ட சொல்லு. மறுபடியும் அதை எதை சொல்லி எதுவும் சத்தம் போட்டு அவளை விரட்டி விட்டுறாத.
மம்மி, நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க.
என்ன, எது கூப்பிட்டீங்க?
மதியம் என்கிட்ட ஒண்ணு சொன்னீங்கல்ல, அது என் மம்மிட்ட சொல்லுங்க.
என்னது சூர்யாவா என்ன சொன்ன?
அவங்க சொல்லுவாங்க மம்மி, கேளுங்க. அனு சொல்லுங்க.
நான் உங்ககிட்ட சொன்னதை இப்ப எதுக்கு இங்க எல்லாரும் முன்னாடி சொல்ல சொல்றீங்க?
ஓ, என்ன வேணாலும் என்கிட்ட மட்டும் சொல்லுவீங்களா? என்கிட்ட சொன்னதை என் மம்மிட்ட சொல்லுங்க.
இங்க பாருங்க, எல்லார்கிட்டயும் சொல்லி நான் கஷ்டப்படுத்த விரும்பல. சும்மா தேவையில்லாம நீ பேச வைக்காதீங்க. நீங்க பண்றது ஒண்ணுமே எனக்கு பிடிக்கல, அது மட்டும் தான் நான் சொல்லுவேன்.
அனுமா, உங்களுக்குள்ள மறுபடியும் எதுவும் பிரச்சனையோ?
அத்தை, அதெல்லாம் ஒன்றும் இல்லத்த, அது எல்லாம் என்னோட தலையெழுத்து. இனி யாரையும் திருத்த முடியாது. நான் தான் எல்லாத்தையும் சகிச்சிட்டு வாழ பழகணும்.
அனு, என்னம்மா எதுக்கு இப்படி பேசியா? சூர்யா, நீ அவளை என்ன சொன்ன?
மம்மி, நான் எதுவுமே சொல்லல. மதியம் வந்து சாப்பாடு தான் கேட்டேன். இவங்க அதுக்கு என்னெல்லாம் பேசினாங்கன்னு கேளுங்க மம்மி.
என்ன சூர்யா இதெல்லாம் விளையாட்டுத்தனமா இருக்கு?
அத்தை, நான் எதுவும் தப்பா சொல்லல அத்தை. என் கண்ணால பார்த்த விஷயத்தை தான் கேட்டேன். அதுக்கு தான் உங்க மகன் இவ்வளோ கோவப்பட்டுட்டு இருக்காரு. தப்பு செஞ்சிருக்காரு, அதனால தான் இப்படி கோவம் வருது.
என்னது, நான் தப்பு செஞ்சேனா? இந்த பாருங்க மம்மி, இவங்களை இப்படியே திரும்ப திரும்ப பேச வேண்டாம்னு சொல்லுங்க.
ஐயோ, உங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லுங்க. மறுபடியும் அவங்க அப்பா அம்மாவுக்கு தெரிய வச்சு எங்களை அவமானப்படுத்தாத சூர்யா. அனு, நீயாவது சொல்லு என்ன நடந்துச்சுன்னு.
அது வேற என் வாயினால நான் எப்படி சொல்லுவேன்?
ம், என்கிட்ட சொன்னீங்கல்ல, அப்படிதான் சொல்லணும்.
சூர்யா நீ சும்மா இரு, நான் அவட்ட கேட்டுட்டு இருக்கேன்ல.
என்னாச்சு சாரு? ஏன் மருமக அழுதுட்டு இருக்கா? ரெண்டு பேரும் அவளை என்ன சொன்னீங்க?
நான் இல்ல, நான் எதுக்கு அவளை சொல்ல போறேன்? இவன் தான் அவளை ஏதோ சொல்லியிருக்கா, அழுதுகிட்டு இருக்கா, அதான் விசாரிச்சுக்கிட்டு இருக்கேன்.
சூர்யா என்னப்பா, என்ன பிரச்சனை?
டேடி, அவங்கள யாரும் எதுவும் சொல்லல. அவங்க தான் என்னை பத்தி இஷ்டத்துக்கு பேசிட்டு அழுதுட்டு இருக்காங்க.
என்னப்பா இப்படி பேசுனா?
அதை எதையும் என்னால சொல்ல முடியல. அதுல கொஞ்சம் கூட உண்மையும் இல்ல.
எது உண்மை இல்ல, எது உண்மை இல்லைன்னு கேக்கேன். நான் பார்த்தது சொன்னது எல்லாம் உண்மைதான். நீங்க எனக்கு துரோகம் பண்ணிருக்கீங்க.
அனு என்னம்மா சொல்றா? என்ன வார்த்தை பேசியா நீ?
ஆமாத்த, இவர் வீட்டுல ரொம்ப நல்லவர் மாதிரி நடிக்கிறாரு. ஆனா இவரு சரி கிடையாது அத்தை. நானே இன்னைக்கு என் கண்ணால பார்த்தேன்.
ம், சொல்லுங்க சொல்லுங்க, என்ன பாத்தீங்க?
பாருங்க அத்தை, என் வாயினாலேயே திரும்ப திரும்ப கேட்கணும்னு ஆசைப்படியாரு.
அப்படி என்னதாம்மா பார்த்தா? என்ன பிரச்சனை சொல்ல?
நான் மட்டும் பார்க்கல, எங்க அப்பா அம்மாவும் பார்த்திருக்காவ அத்தை. என்கிட்ட போன் போட்டு சொன்னாவ.
என்ன, உங்க மம்மி டாடி பார்த்தாங்களா?
ஆமா, பார்த்துட்டு என்கிட்ட போன் போட்டு சொல்லிட்டாங்க எல்லாத்தையும். நீங்க இல்லைன்னு தானே சொல்ல போறீங்க? அத்தை, இவர் எதுவுமே ஒத்துக்கிட மாட்டாரு அத்தை. என்கிட்ட எதுவும் கேட்காதங்க, நான் போறேன்.
அனுமா நீ எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, நான் கேட்க வேண்டேன்.
அத்தை, நம்ம இன்னைக்கு மார்க்கெட்டுக்கு போயிருந்தோம்ல, அங்க நான் இவரை பார்த்தேன் அத்தை.
அப்படியே மார்க்கெட்டுக்கு வந்தானோ?
ஆமா, பைக்ல போனாரு.
ம், சொல்லுங்க சொல்லுங்க, நடந்ததெல்லாம் சொல்லுங்க.
இல்ல நீ வாயை மூடிட்டு சும்மா இரு. என்னம்மா நடந்துச்சு சொல்லு.
அத்தை, எனக்கு பிரகாஷ் மேலதான் டவுட்டா இருந்துச்சு.
உண்மை அதுதானே?
நீங்க சும்மா இருங்கன்னு சொல்ல விடுங்க.
ம், சொல்லுங்க சொல்லுங்க, கேட்கறதுக்கு தான் நிக்கிறோம்.
அவன் மேல என்னம்மா டவுட் உனக்கு?
அவரு சரோஜாவை மண்டபத்துல கட்டி பிடிச்சிட்டு நின்றுட்டு இருந்தாருல, அதனால அவர் தான் சரோஜாவை காதலிக்காருன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன்.
இங்க பாருமானு, இப்ப எதுக்குமா அதை பத்தி பேசிட்டு இருக்கா? அதெல்லாம் முடிஞ்சு போன கதை.
நான் சொல்றது கொஞ்சம் தயவு செய்து கேளுங்க. அவர் தான் சரோஜாவை இத்தனை நாளா காதலிக்காருன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா அது உண்மையே இல்லை.
ஆமாம்மா அது உண்மை இல்லை. அவ அவனுக்கு ஃப்ரெண்டு சின்ன வயசுல. அதை எதுக்கு நீ நினச்சிக்கிட்டு இருக்கா? எதுக்கு அழணும்?
நான் எதுக்கு அதுக்கு போய் அழ போறேன்?
சரிங்க, வேற எதுக்கு அழுவுறீங்க சொல்லுங்க.
அத்தை, சரோஜாவை அவரு காதலிக்கல, இவரு தான் காதலிக்காரு. பூமாரி, என்னாச்சுமா? பூமாரி, எதுக்கு வாந்தி எடுக்க? என்னாச்சு சும்மா என்ன சாப்பிட்ட? என்னாச்சுமா பள்ளிக்கூடத்துலயும் வாந்தி எடுத்தியா? காலையில பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது நல்லா தானே போன, இப்போ எதுக்கு வாந்தி எடுக்கிற? பள்ளிக்கூடத்துல எதுவும் வாங்கி சாப்பிட்டியமா? வேற எதுக்கு வாந்தி வருது? எப்பவும் கட்டுற மாதிரி நல்லா தானே சாப்பாடு கட்டி தந்தேன். அவனு வாயில எடுத்துட்டானா? என்னது, அவன்கிட்ட இருந்து பொரிச்ச சிக்கன் வாங்கி தனியா? ஒண்ணும் வாங்கி தங்க கூடாதுன்னு சொல்லியிருக்கானா இல்லையா? அவன்கிட்ட எல்லாம் போய் வாங்கி தந்திருக்கா. பள்ளிக்கூடத்துக்கு சிக்கன் யாரா கொண்டு வருவாங்கள? அவன் அம்மாக்காரி என்னைக்கு செஞ்சதா? சரி, அதை போய் நீ வாங்கி தந்திருக்கா பாரு. அவன் என்னத்தெல்லாம் கலந்து தந்தாலும் உனக்கு? அவன் நல்லதா இருப்பா, அவன் அம்மாக்காரி அவனுக்கு நல்லதா கொடுத்துருப்பா. உங்களுக்கு தானே நோக்காடு வந்து கொண்டாடுது. எதுக்கு வாங்கி தந்த? ஆஸ்பத்திரிக்கு செலவு பண்ணாக்க யார்கிட்ட இருக்கு ரூபா? உன்கிட்ட நான் என்ன சொல்லியிருக்கேன்? யார்ட்டையும் எதுவும் வாங்கி தங்க கூடாதுன்னு சொல்லியிருக்கேனா இல்லையா? அப்படி என்ன உனக்கு சிக்கன் சாப்பிடக்க ஆசை? கண்டவ புள்ளிகள்ட்ட எல்லாம் போய் கையேந்தி வாங்கி சாப்பிட்டுருக்கா. அப்போ தினமும் வாங்கி சாப்பிட்டுட்டு தான் இருக்கியோ? வா, ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போறேன். இன்னைக்கு நான் அவளுக்கு பேரட்டும்.
அனு, என்ன பேசுற நீ?
மம்மி கொஞ்சம் அமைதியா இருங்க, அவங்க பேசி முடிக்கட்டும்.
எதுக்கு பேசி முடிச்சிட்டு நான் இந்த வீட்டை விட்டு போகணும்னு நினைக்கிறீங்களோ? பாருங்க அத்தை, நான் இவ்வளவு பேசின பிறகு அவருக்கு வருத்தமே இல்லை.
நீ பேசுறது எனக்கே வருத்தமா இருக்குமா? ஏன் என் பிள்ளை இப்படி பேசுற?
அத்தை, நான் கண்ணால பார்த்தேன் அத்தை. மத்தவிய யாரும் பார்த்துட்டு வந்து என்கிட்ட சொல்லல, என் கண்ணால நான் பார்த்தேன். இவரு முன்னாடி ஓட்டிட்டு போனாரு, அவ பின்னாடி பைக்ல உட்காந்துட்டு போனா.
ஏதாவது காரணமா கூட்டிட்டு போயிருப்பா, அதுக்காக நீ தப்பா நினைப்பியோ?
அத்தை, ரெண்டு பேரும் ஹோட்டல்ல போய் உட்காந்து சாப்பிட்டுருக்காங்க. இது எங்க அப்பா அம்மாவே பார்த்துட்டு பேசி சத்தம் போட்டுட்டு வந்திருக்காவ அத்தை. எங்க அப்பா அம்மா கிட்ட இவரு கூட வேலை பார்க்குற பொண்ணுன்னு சொல்லியிருக்காரு. ஏன் சரோஜா தோட்டத்துல வேலை பார்க்குற பொண்ணுன்னு சொல்ல வேண்டியதானே? எதுக்கு எங்க அப்பா அம்மாட்ட போய் சொல்லணும்? உங்களுக்கு சந்தேகமா இருந்தா எங்க அப்பா அம்மாட்ட போன் போட்டு கேட்டுக்கிடுங்க.
என்ன சூர்யா, அண்ணன் என்ன சொல்லியா?
மம்மி, இவங்க இப்படி பேசுனதை கேட்டுட்டு நானும் கோவப்பட்டேன். ஆனா அதுக்கு பிறகுதான் அது எல்லாமே உண்மைன்னு எனக்கும் தெரிஞ்சது.
கேளுங்க, உண்மையை ஒத்துக்கிட்டாரு. ஏ பாமா, எங்க இருக்கா நீ? வெளிய வா. எக்கா வாங்க. வராதவே வீட்டுக்கு வந்திருக்கிய. உள்ள வாங்கக்கா, எதுக்கு வெளியவே நிக்கிறிய? இது உங்க உங்க வீடு மாதிரி. எப்ப வேணாலும் வரலாம், எப்பனாலும் போலாம். வாங்கக்கா, வந்து ஒரு வாய் சாப்பிட்டுட்டு போங்க. சிக்கன் குழம்பு வச்சு பொரிச்சு வச்சிருக்கேன்க்கா, ஒரு வாய் சாப்பிட்டுட்டு போங்க. எதுக்கு எனக்கு வயித்து வலி வர வைக்கலன்னு பாக்குறியா? என் பிள்ளைக்கு கொடுக்க சொல்லி உன் பிள்ளைகிட்ட கொடுத்து விட்டு அந்த பிள்ளை தின்னுட்டு வயித்து வலியில கிடக்குது. இப்போ என்னையும் திங்க வச்சு எனக்கு ஏதாவது ஆயிரம்னு பாக்க, அப்படிதானே? நாங்க இல்லன்னா என் புருஷன் கூட சேர்ந்து நீ வாழ்ந்துக்கலாம்னு உனக்கு நினப்பு. என்ன ருக்கக்கா சொல்றியே? நம்ம பிள்ளைக்கு உடம்புக்கு சரியில்லாம வந்துட்டா. நம்ம பிள்ளை, நம்ம பிள்ளை, என் பிள்ளை. எக்கா, அங்க பாத்தீங்களா? சண்டை நடக்குது. ஆமா, என்ன பிரச்சனைன்னு தெரியலையே. வாசில்பா, என்ன ஏதுன்னு கேக்குற மாதிரி கொஞ்சம் ஏத்தி விட்டுட்டு வருவோம். ஆமாக்கா, ஒரே போர் அடிக்கி. இன்னைக்கு நம்மளுக்கு இதுதான் என்டர்டைன்மெண்ட். வாங்கக்கா, என்னதான் பேசி அவன் கேப்போம். ம் சரி ஷில்பா. என் பிள்ளைய ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போய் ஊசி போட்டுட்டு வீட்டுல கூட்டி வந்து படுக்க வச்சுட்டு வந்திருக்கேன். என்னைய இப்ப திங்க வச்சு என்னைய ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி விடலான்னு பாக்குறியா? ருக்கக்கா, நம்ம பிள்ளைக்கு என்ன ஆச்சு? எல்லாம் நீ பொரிச்சு கொடுத்த சிக்கன்ல வந்ததுதான். அப்படியே நான் கொடுத்து விட்ட சிக்கனை நம்ம பிள்ளை சாப்பிட்டாலோ? பாத்தியா, சிரிப்பா இருக்கு உனக்கு. என் பிள்ளை அதை தின்னுட்டு வயித்து வலியில கிடக்கு. ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போயிட்டு வீட்டுல கொண்டு விட்டுருக்கீங்கன்னு சிரிச்சுக்கிட்டு இருக்க. இல்லக்கா, பிள்ளை நான் கொடுத்து விட்ட பொருளை சாப்பிட்டிருக்கான்னு சொன்னீல்ல, அதான் ஒரு சந்தோஷம். இப்ப பூமாரி பாப்பா உடம்புக்கு சரியில்லாம கிடக்காளோ? சீ, எப்படி சந்தோஷப்படியா பாரு. ருக்கக்கா, என்னாச்சு? என்ன பிரச்சனை? சேந்தி, இவன் மொவன்ட்ட சிக்கனை கொடுத்து விட்டுக்கா பள்ளியிடத்துக்கு. அவன் என் மொவ பூ மாதிரியே திங்க வச்சிருக்கான். என் பிள்ளை இப்ப வாந்தி எடுத்துக்கிட்டு வயித்து வலியில கிடக்க ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போயிட்டு வந்திருக்கேன். ஐயோ, என்னக்கா சொல்றிய? அதுல எதுவும் கலந்துட்டாவ்ளோ? அதுதான் எனக்கு தெரியல, விசாரிச்சுக்கிட்டு இருக்கேன். ருக்கக்கா, சிக்கனு ஒரு வாரத்துக்கு முன்னாடி உள்ளது தின்னா அப்படிதான் இருக்கும் பாத்துக்கிடுங்க. இவிய கடைபொடியாவல அதுக்காக வாங்கி வச்சிருப்பாவளா இருக்கும். வித்திருக்காதா இருக்காது பாத்துக்கிடுங்க. அதனால உங்க மாவுளுக்கு கொடுத்து இந்த மாதிரி செஞ்சிருக்காவே. ஜெயந்தி, என்ன பேசிய நீ? நான் உன் பக்கத்துல தான் நிக்க, பார்த்து பேசு. என் பிள்ளைகளும் அதை தான் சாப்பிட்டுச்சுவே, அதுகளுக்கு ஒண்ணும் செய்யல. ஏன் நானும் அதை தான் சாப்பிட்டேன், எனக்கும் ஒண்ணும் செய்யல. பூமாரி பிள்ளைக்கு மட்டும் உடம்பு சரியில்லைன்னா அதுக்கு வேற ஏதாவது காரணமா இருக்கும். நான் ஒண்ணும் இன்னைக்கு கடை போடியதுக்கு சிக்கன் வாங்கி வைக்கல. என் பிள்ளைல ஆசைப்பட்டுச்சுவேன்னா இன்னைக்கு செஞ்சு கொடுத்து அனுப்புனேன். சும்மா வாய்க்கு வந்தபடி யாரும் எதுவும் பேசாண்டா. ருக்காக்கா, வாங்க போய் பிள்ளைய பாப்போம். ஆமா, பிள்ளைய பிள்ளை என்னமோ நீ தான் பெத்த பேர் வச்ச மாதிரி சொல்லு. உன்னையாலதான் எனக்கு இவ்வளவு வேதனையா. இனி உன் பிள்ளைகிட்ட ஏதாவது கொடுத்து விட்டு என் பிள்ளைக்கு கொடுத்தான்னு தெரிஞ்சிச்சு மனுஷியா இருக்க முடியாது, இந்த ஊர்ல நீ இருக்க முடியாது. சரி, பச்சை பிள்ளைய பழி வாங்கியிருக்கா. ஆமா பாமாக்கா, நீங்க அப்படி எல்லாம் செஞ்சிருக்க கூடாது. ஐயோ, அதை என் பிள்ளைகளும் சாப்பிட்டுச்சுவே. அதுகளுக்கு ஒண்ணும் செய்யல, பூ மாதிரி பிள்ளைக்கு மட்டும் ஏதோ செஞ்சிருக்கனா வேற ஏதாவது காரணமா இருக்கும். ஆமா, இருக்கும் இருக்கும், எங்களுக்கு எல்லாம் தெரியும். யார் யார் என்ன செஞ்சிருப்பாவ என்ன செய்வாவன்னு தெரியும். இனி ஏதாவது கொடுத்து விட்டு பாரு, அதுக்கு பிறகு தெரியும் உனக்கு. வாமாக்கா, அவிய அப்படிதான். நீங்க எதையும் நினைச்சு வருத்தப்படாதுங்கக்கா. நீங்க எவ்வளவு கஷ்டப்படுறீங்கன்னு எங்களுக்கு தான் தெரியும். புருஷன் துணை இல்லாம நீங்களே கஷ்டப்பட்டுட்டு ஒத்தையில வேலை செஞ்சுட்டு கிடக்குறிய. அவிய எப்படி பேசிட்டு போறா பத்தியில? நீங்க அதெல்லாம் நினைச்சு கவலைப்படாதுங்கக்கா. சிக்கன்லாம் அதிகமா இருந்தா எங்க கிட்ட தாங்க, நாங்க நல்லா திம்போக்கா, எங்களுக்கு ஒண்ணும் செய்யாது. நீங்க எப்படி சுத்தமா பொருட்கள் செஞ்சு விற்கிறீங்கன்னு எங்களுக்கு தானே தெரியும். உங்க கடை ரெகுலர் கஸ்டமர் நாங்க, அதனால எது செஞ்சாலும் எங்களுக்கு தாங்கக்கா. ஆவிய பிள்ளைகளுக்கு கொடுத்து விடாதங்க. ஆமாக்கா, எதுவா இருந்தாலும் எங்களுக்கு தாங்க, அங்க கொடுக்காதங்க. அதே வீட்டுக்கு செஞ்சது காலி ஆயிட்டு. பாத்தீங்களக்கா எப்படி பேசிட்டு போகுதுன்னு? ஆமா ஷில்பா, நம்ம இதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணவே கூடாது. நம்ம சப்போர்ட் எப்பவுமே ருக்காக்காக்கு தான். சரிக்கா.
சூர்யா, என்னப்பா இதெல்லாம்?
டேடி, அனு பார்த்ததெல்லாம் உண்மைதான். அவங்க மம்மி டாடி பார்த்ததும் உண்மைதான். ஹோட்டல்ல சரோஜாவை கூட்டிட்டு போய் சாப்பிட்டதும் உண்மைதான். ஆனா அது நான் இல்ல.
ஆ, மாட்டிக்கிட்ட உடனே நல்லா போய் சொல்லுங்க. நீங்க இல்லைன்னா வேற யாரா இருக்க முடியும்? எங்க அப்பா அம்மாவுக்கு நீங்க யாருன்னு தெரியாதோ? வேற ஆள்கிட்ட போய் உங்ககிட்ட பேசுற மாதிரி பேசிடுவாங்களோ? சூர்யா, என்னப்பா இதெல்லாம்?
மம்மி, நீங்க டென்ஷன் ஆகாதீங்க. ஹோட்டலுக்கு சரோஜாவை கூட்டிட்டு போய் சாப்பிட்டது நான் இல்ல, உங்க சின்ன மகன் தான்.
அவனா? அவன் அங்கெல்லாம் இருக்கான் சூர்யா, இங்க எங்க வந்தான்? ம், நல்லா கேளுங்க அத்தை. அங்க இருக்கவர் மேல பழிய தூக்கி போடுறாரு பாருங்க. சூர்யா, என்னப்பா சொல்ற?
மம்மி, உங்க சின்ன மகன் இங்க வந்திருக்கான். அவன் தான் என்ன மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு சரோஜாவை கூட்டிட்டு ஹோட்டலுக்கு போயிருக்கான். அனு பார்த்ததும் அவனை தான்.
எதுக்கு இப்படி போய் சொல்றீங்க?
அனு, நான் ஆபீஸ் போகும்போது என்னோட கார்ல போயிருந்தேன்.
எங்க அப்பா அம்மா கிட்ட பேசிருக்கீல்ல, அப்ப அது?
ஏங்க அனு, அதுவும் என் தம்பி தான். என்னை மாதிரியே வேஷம் போட்டு வந்தா என்னை மாதிரி தானே பேசியிருப்பான். மாட்டிக்க கூடாதுன்னு உங்க மம்மி டாடிட்டையும் என்ன மாதிரியே பேசியிருக்கான். நீங்க பைக்ல பார்த்ததும் அவனை தான்.
உங்க பைக்ல அவர் எப்படி போவாரு?
அதுதான் எனக்கும் புரியல. மம்மி, வீட்டுல பைக் இல்ல, பைக் எங்க?
வண்டியை நேத்து வந்து ஆனந்த் தான் என்கிட்ட வாங்கிட்டு போனான்.
அப்படின்னா அவன் தான் கொடுத்துருக்கான். நான் என்னோட கார்ல தான் ஆபீஸ் போவேன். இது கூட தெரியாத உங்களுக்கு?
எனக்கு தெரியும், அனுக்கு தானே இப்ப டவுட் வந்திருக்கு. அவிய அப்பா அம்மாட்டே நீ தான் பேசியிருக்கான்னு சொல்லியல்ல.
மம்மி, தம்பி தான் எல்லாத்தையும் பண்ணியிருக்கான். ஆனந்த் கிட்ட பைக்கை வாங்கிட்டு வர சொல்லியிருக்கான். அதனால தான் நேத்தே வந்து பைக்கை ஆனந்த் வாங்கிட்டு போயிருக்கான். பைக்கை வாங்கிட்டு போனதை நீங்க ஏன் மம்மி என்கிட்ட சொல்லவே இல்லை?
அவன் என்கிட்ட அவன் வண்டி ரிப்பேரா இருக்கு, இதை கொஞ்சம் எடுத்துட்டு போறேன் தான்னு கேட்டான். அதான் சாவி எடுத்து கொடுத்தே வாங்கிட்டு போனேன், என்ன கொண்டு வந்து விடவே இல்லை. இவ்வளோ குழப்பம் இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்குன்னு யாருக்கு தெரியும்?
பாத்தீங்களா மம்மி, ஊருக்குள்ள பாக்குறவங்க நான் தானே தப்பு தப்பா நினைச்சிருப்பாங்க. அதுவும் அந்த சரோஜ பொண்ணை கூட்டிட்டு ஊரெல்லாம் சுத்தி இருக்கான். அந்த பொண்ணை என்ன நினைப்பாங்க எல்லாரும்? உங்க மகன் செய்யறது கொஞ்சம் கூட சரியில்லை மம்மி.
இவன் எதுக்கு இப்படி பண்ணிட்டு தெரியா? நம்ம வீட்டு மானத்தை வாங்காம விட மாட்டான் போல இருக்கே. இதெல்லாம் அந்த உமாக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்?
மம்மி, உங்களுக்கு என்ன புரியலையா? அவன் சரோஜாவை தான் விரும்புறான். அதனால தான் தாத்தா பாட்டி கிட்ட கூட போய் சொல்லிட்டு இங்க வந்திருக்கான்.
அப்படியா? தாத்தாட்ட போன் போட்டு கேட்டியா?
ஆமா, நான் எல்லாத்தையும் தாத்தாட்ட கேட்டு தெரிஞ்சிட்டேன். அவனு என்னை சந்தேகப்பட்டதும் நான் எல்லாத்தையும் விசாரிச்சுட்டேன். ஹோட்டலுக்கு நானும் சாப்பிட போயிருந்தேன். அங்க சப்ளை பண்ற பையன் மறுபடியும் என்ன சார் சாப்பிட வந்திருக்கீங்கன்னு கேக்குறான். அப்பதான் நானே புரிஞ்சுக்கிட்டேன்.
எங்க பாத்தியெல்லாம் சூர்யா பண்ணதே? இந்த ஊருக்கு வந்துட்டு நம்மள கூட எட்டி பார்க்காம போயிருக்கான் பாருங்க.
மம்மி, எல்லாத்துக்கும் காதல் தான் காரணம்.
காதலாவது மண்ணாங்கட்டியாவது, நம்ம தோட்டத்துல வேலை பாக்குறவரோட மொவா நம்ம வீட்டுக்கு மருமகளா? இதெல்லாம் என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல. அடுத்த முகூர்த்தத்திலேயே என் தங்கச்சி பிள்ளைக்கும் அவனுக்கும் கல்யாணம். சாரு, அவனை போன் போட்டு உடனே வர சொல்லு.
எதுக்கு போன் போட்டு சொல்லணும்? அவன் இந்த ஊர்ல தானே சுத்திக்கிட்டு இருக்கான். அந்த பிள்ளைய கூட்டிட்டு ஏதாவது ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல போய் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பான். வேணும்னா போய் பஸ் ஸ்டாண்டு ரயில்வே ஸ்டேஷன்ல தேடுங்க, கிடைப்பான். நம்ம மானத்தை வாங்கக்கு வந்திருக்கான் பாருங்க. இப்ப சம்மந்தி வீட்டுல இவனை தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்காள, அவங்களுக்கு நம்ம என்ன பதில் சொல்லட்டும்?
அத்தை என்ன மன்னிச்சிருங்க அத்தை. நான் எதுவும் சரியா புரிஞ்சுக்கிடாம இவரை தப்பா பேசிட்டேன். நீங்க எங்க அப்பா அம்மாவை நினைச்சு கவலைப்படாதீங்க, நான் பேசிக்கிறேன்.
சரிமானு, எதுவா இருந்தாலும் என்ன விசாரிக்காம இப்படி டக்குன்னு பேசாத. எனக்கு என் மகனை பத்தி நல்லா தெரியும். நீ சொன்னாலும் நான் நம்பவே மாட்டேன் எப்பவுமே. ஏன்னா நான் என் பிள்ளைய அப்படி வளர்க்கல.
சாரி அத்தை. ஏங்க
மம்மி, நான் என்னோட ரூமுக்கு போறேன்.
ஏங்க
அனு, நீ இருந்தாலும் அவனை பேசுறது ரொம்ப தப்பு. அதனால தான் அவன் கோவத்துல போறான். எதா இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சு விசாரிச்சு நிதானமா பேசுமா.
சாரி அத்தை, நான் இவருன்னு தான் நினைச்சேன். எங்க அப்பா அம்மா வேற பார்த்துட்டு எனக்கு ஃபோன் போட்டு சொன்னாவளா, நான் நம்பிட்டேன்.
இனி யார் சொன்னாலும் உண்மை என்னன்னு விசாரிக்காம டக்குன்னு பேசிடாத. என் மகன் அப்படி கிடையாது.
தெரியும் அத்தை, அவரை பத்தி எனக்கும் தெரியும். இருந்தாலும் அவரு வெளியூர்ல இருக்காருல்ல, இவரை மாதிரியே அவரு வேற வந்திருக்காருல்ல, அதான் நான் குழம்பிட்டேன் அத்தை.
சரி சரி, கொஞ்ச நேரம் கோவத்துல இருப்பான், பிறகு சரியாயிருவான். நீ அழாத, கண்ணை தொடச்சிட்டு போ.
ம், சரி அத்தை.
சூர்யாப்பா, அந்த பையன் என்ன பண்ணி வச்சிருக்கான் பாத்தியலா? அங்க இருந்து இவ்வளவு தூரம் வந்தவன் நம்மள என்ன ஏதுன்னு எட்டி பார்க்காம போயிருக்கான் பாருங்க. நம்மளை விட அவனுக்கு முக்கியமான ஆள் இருக்க தானே செய்யுது.
சாரு, நீ அதை பத்திலாம் எதுவும் யோசிக்காத. அவன் நம்மளை பெத்து வளர்க்கல, நம்ம தான் அவனை பெத்து வளர்த்துருக்கோம். அவனுக்கு எப்படி கல்யாணம் பண்ணி வைக்கணும், எப்படி வழிக்கு கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும். நீ எதை பத்தி யோசிக்காத. உமாக்கு போன போட்டு இங்க வர சொல்லு. இல்லனா நீ என் கூட வா, நம்ம ரெண்டு பேரும் போய் நேர்ல பேசிட்டு வருவோம்.
எங்க சூரிய அங்க தானே வந்திருக்கான், நீங்களாவது ஒரு போன் போட்டு கூப்பிடுங்களா.
அவன் நம்மளுக்கு தெரியாம வந்துட்டு போறதா நினைச்சிட்டு போறான். அப்படியே இருக்கட்டும் சாரு, களைச்சு விடாத. நம்ம உமாட்ட போய் பேசிட்டு வருவோம் வா.
ம் சரிங்க.